Back to my channel. So நம்ம இந்த பார்த்தீங்கன்னா டிஆர்பி. ஸோ மற்றும் ஒரு மாவட்டத்துக்கு அஃபிஷியல் ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க டிஆர்பி தரப்புலேருந்து. ஸோ எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அசிஸ்டன்ட் மற்றும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கான பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான official provisional candidate selection list வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் அடுத்த கட்டமாக வந்து நடக்க போகுது. ஸோ அதற்கான இன்டிமேஷன் இண்டிவிஜுவலாக வந்து அந்தந்த பர்சனுடைய இமெயில் ஐடிக்கும் அஃபிஷியல் சைட்லேயும் வந்து கொடுப்போம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ செலக்டான கேண்டிடேட்டுக்கு எல்லாருக்குமே நம்மளுடைய சேனல் சார்பாக வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ காஞ்சிபுரம் மட்டும் இல்லை, செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் அஃபிஷியலாக ரிசல்ட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா மாவட்டத்தினுடைய லிங்க்கையும் வந்து சே இது டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்களும் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். வராத மாவட்டத்துக்கு இன்றைக்கி ஈவினிங்குள்ளே மேக்ஸிமம் வந்து வந்துடும். ஸோ வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நானே வந்து சேனலில் வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக லிங்க்கை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ ப்ரொவிஷனல் செலக்டட் கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பிடிஎஃப் டாக்குமெண்ட் மாதிரி வரும். ஸோ அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். Recruitment for the post of assistant in various cooperative institution in Kanchipuram district சொல்லி கொடுத்துருக்காங்க. So provisionally selected candidate list அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்பர் ஆஃப் கேண்டிடேட் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக வந்து ஒரு எண்பத்தி மூணு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் வந்து உங்களுடைய நேம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக இன்டர்வியூக்கான ப்ராசஸை நம்ம சேனல்லே வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுப்போம். ஸோ இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறதுலேருந்து செலெக்ஷன் ஆகிற வரைக்கும் வந்து அடுத்த கட்ட கைடன்ஸ் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வந்து வழங்குவோம். ஆல்ரெடி வந்து சொன்ன மாதிரி தான் என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அதே தான் வந்து இதுக்கும் வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி ஏதோ ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுவும் அட்டஸ்டட் காப்பி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஒரு இதுக்கு வந்து நீங்கள் ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அந்த அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து பிடிஎஃபாக கொடுத்தீங்களோ அது எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட் ப்ளஸ் வந்து attested copy. So attested copy ரெண்டு செட்டு வந்து கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிச்சம் எல்லாமே ஒரிஜினல் டாக்குமெண்ட். ஸோ என்றைக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து இன்டர்வியூ நடத்துவோம் அப்படின்றத உங்களுடைய இன்டர்வியூ அதாவது உங்களுடைய இண்டிவிஜுவல் இமெயில் ஐடி ஆர் வந்து இந்த அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து கொடுப்போம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த மாவட்டங்கள் வெளியாகும்போது நம்ம சேனலே வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ஓவராலாக வந்து இந்த ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி அது எண்பத்தி மூணு பேர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் வந்திருக்கு. இது மாதிரி மாவட்ட வாரியாக ஒரு ஒரு மாவட்டமாக வெளியாகும்போது நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.